விருதுநகர் மாவட்டம் சிவகாசி மாநகராட்சியில் திருத்தங்கல் திருவள்ளூர் காலனியில் இருபத்தைந்து பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை இரவு எட்டு மணிக்கு இக்காலனியில் இளைஞர் மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்திய கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு முன்னாள் அமைச்சரும் கழக அமைப்பு செயலாளரும் விருதுநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் ஆகிய மாண்புமிகு கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்கள் தலைமையிலும், ஜே கே செல்வன் மாநகர செயலாளர் வி சி க செல்வம், சோனி கல்குவாரி சார்லஸ் நெறியாளர், பீட்டர் நெறியாளர் இவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். Ullatchi Murasu செய்திகளுக்காக ப அழகர்சாமி, பி எஸ் மணி.